Pichavaram காடு எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டோட முந்தைய மாநில தலைநகரமாக இருந்த கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில், அதுவும் பிச்சாவரத்தில் தான் இந்த மாங்க்ரோவ் காடுகள் அமைஞ்சிருக்கு. பார்க்கவே ஒரு குட்டி அமேசான் காடுகள் போல ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலை ஒட்டியே இந்த காடு அமைஞ்சிருக்கு. பித்தர்புரம்ன்ற பெயர் தான் நாளடைவில் பிச்சாவரமாக மாறிச்சு. இந்த பிச்சாவர காடுகள் ஏன் மாங்க்ரோவ் காடுகள்னு அழைக்கப்படுதுன்னு தெரியுமா? ஏன்னா பொதுவாக உப்பு தண்ணீரில் எந்த ஒரு செடிகளும் மரங்களும் வளராது. ஆனால் இங்கே எப்படி செடி கொடி மரங்கள் இருக்குன்னு கேட்கலாம். இங்கே உப்பு தண்ணீரும் நன்னீரும் சேரும் இடத்துல வளர்கிற மரங்களுக்கு தான் மாங்க்ரோவ் காடுகள்னு பெயர். இதுதான் உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு. இந்த காடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இது பறந்து விரிஞ்சிருக்கு. உலகத்தோட முதல் மிகப்பெரிய சதுப்பு நில காடு எதுன்னா சுந்தரவன காடுகள் தான். இது வங்காள தேசத்துல குல்னா கோட்டத்துல அமைஞ்சிருக்கு. இந்த காடுகள் மேற்கு வங்காளம், இந்தியா வர பரவி இருக்கு. இதோட மொத்த பரப்பளவு பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் சதுர பரப்பளவு கொண்டு உலகத்தோட மிகப்பெரிய சதுப்பு நில காடா இந்த சுந்தரவன காடு அமைஞ்சிருக்கு.